இந்தியாவிலேயே ரொம்ப பணக்கார முதல்வர் யாருன்னு தெரியுமா? நீங்க ஒருத்தவங்களை நினைப்பீங்க, ஆனா அவங்க இல்லை. ADR அப்படின்ற அமைப்பு, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ், அவங்க வந்து ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவின் பணக்கார முதல்வர்கள், அப்புறம் முதல்வர்களுடைய சொத்து பட்டியல், அப்புறம் அவங்க மேல இருக்க கிரிமினல் வழக்கு, அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கு, இந்த மாதிரி ஒரு பட்டியலை ADR வெளியிட்டிருக்காங்க. நானும் ரொம்ப ஆர்வமாக பார்த்தேன், தமிழக முதல்வருடைய பெயர் அதில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காக. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். ADR வெளியிட்ட தகவலின்படி சராசரியாக ஒரு முதல்வர்களுடைய சராசரி சொத்து மதிப்பு அப்படின்றது 59 கோடி கிட்ட இருக்கு. ஒரு முதல்வருடைய வருமானம் அப்படின்றது 13 லட்சம் இருக்கிறது. இந்த 13 லட்சத்தை வச்சுதான் இவ்வளோ சொத்து சேர்த்தாங்களா அப்படின்ற கேள்விக்கான பதிலை நான் உங்ககிட்டயே விட்டுறேன். இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னா ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு. அவர் வந்து 931 கோடி ரூபாய் சொத்து மதிப்போட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. இரண்டாவது இடமாவது நம்ம முதல்வருக்கு கிடைக்காதா அப்படி சொல்லி பார்த்தேன், கிடையாது. அருணாச்சல பிரதேசோட முதல்வர் பேமா காண்டு, பிஜேபியை சேர்ந்தவர். அவர் வந்து 332 கோடி ரூபாய் சொத்து, கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் கேப் இருக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கும் செகண்ட் பிளேஸுக்கும். மூன்றாவது இடத்துல கர்நாடக முதல்வர் சித்தராமையா, அவர் எவ்வளோன்னு பார்த்தா 51 கோடி. திரும்ப இவ்வளோ பெரிய கேப். இப்போ 100 கோடிக்கு உள்ள வந்துருச்சு அந்த லிஸ்ட். இப்போ கூட டாப் 3ல கூட நம்ம முதல்வருடைய பெயர் இல்லை. டாப் 3 பிளேசஸ்ல கூட வர முடியாத அளவுக்கு நம்ம முதல்வர் ஏழையா இருக்காரு. சரி, லாஸ்ட்ல இருந்து யாரு ஏழையா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் பெங்காலுடைய முதல்வர், திரிணாமுல் காங்கிரசின் தலைவர் மம்தா பானர்ஜி, அவங்க தான் வந்து கடைசி இடத்துல இருக்காங்க. அவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்றது 15 லட்சம், வெறும் 15 லட்சம் ரூபாய். அதுதான் அவங்களுடைய சொத்து மதிப்பு. அதுல இருந்து கொஞ்சம் மேல வந்தோம் அப்படின்னா லாஸ்ட்ல இருந்து செகண்ட் யாரு இருக்காங்க அப்படின்னா தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவரும் ஜம்மு காஷ்மீர் மாநில முதல்வருமான ஒமர் அப்துல்லா. அவர் வந்து ஒரு 55 லட்சம் ரூபாய், அவ்வளவுதான் அவருடைய சொத்து மதிப்பு. அது வந்து லாஸ்ட்ல இருந்து செகண்ட் பொசிஷன். தேர்ட் பொசிஷன்ல நம்மளுடைய நியர்பை ஸ்டேட் கேரளாவின் முதல்வர் 1.18 கோடி ரூபாய், இவ்வளவுதான் திரு பினராயி விஜயன் அவருடைய சொத்து மதிப்பு. இந்த கடைசி மூணுலையும் நம்ம முதல்வருடைய பெயர் இல்லை, டாப் 3லேயும் நம்ம முதல்வருடைய பெயர் இல்லை. நம்ம முதல்வருடைய சொத்து மதிப்பு வெறும் 8.8 கோடி ரூபாய். 14வது இடத்துல இருக்கார். நம்ம முதல்வர் வெறும் 8.8 கோடி ரூபாய் சொத்து தான் வச்சிருக்காரு, இவ்வளோ ஒரு ஏழையா இருக்காரு அப்படிங்கிறத நான் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த லிஸ்ட்டில் டாப் 3ல நம்ம முதல்வர் வரலை அப்படின்னாலும் இன்னொரு லிஸ்ட்டில் டாப் 3ல அவருடைய பேர் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த முதல்வர்களுக்கெல்லாம் கடன், அதிக கடன் வாங்கினது யாரு அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்துடைய முதல்வர் பேமா காண்டு. அவர் வந்து ஒரு 180 கோடி ரூபாய் கடன் அவர் பேர்ல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கர்நாடக முதல்வர் சித்தராமையா, அவருக்கு ஒரு 23 கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. தெலுங்கானா முதல்வர் 931 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காரு இல்லையா, அவருக்கு எவ்வளோ கடன் அப்படின்னா ஒரு 10 கோடி ரூபாய் கடன் இருக்கு. அவங்களுக்கே அவ்வளோ கடன் இருக்கும்போது நம்ம தமிழக முதல்வருக்கு எவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னு பார்த்தபோது அவருக்கு எந்த கடனும் கிடையாது, கடனெல்லாம் இல்லை. ஆனால் வந்து சொத்து மதிப்பு அப்படிங்கிறது வெறும் 8.8 கோடி ரூபாய் தான் இருக்கு. நான் இன்னொரு ஒரு லிஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதுல டாப் 3ல நம்ம முதல்வர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன லிஸ்ட் அப்படின்னா கிரிமினல் வழக்குகள். இந்த முதல்வர்கள் 31 முதல்வர்கள் மீது எத்தனை கிரிமினல் வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த பட்டியலில் 13 சிஎம் மேல வந்து கிரிமினல் வழக்குகள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு அப்படின்னா தெலுங்கானா முதல்வர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். அவர் மேல 89 கேசஸ் இருக்கு. அதுல 72 கிரிட்டிக்கல் கேசஸ். அதாவது இந்த கிரிமினல் கேஸ் அப்படிங்கிறது என்னெல்லாம் வரும் அப்படின்னா கிட்னாப்பிங், மர்டர், அப்புறம் லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்றது, இது எல்லாமே இந்த கிரிமினல் கேசஸ்ல வரும். அந்த கேசஸ்ல தான் 89 கேசஸ் வந்து திரு ரேவந்த் ரெட்டி மேல இருக்கு. இந்த லிஸ்ட்ல தான் செகண்ட் பொசிஷன்ல நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. அவர் மேல 47 கேசஸ் இருக்கு. 47 கேசஸ்ல 11 கேஸ் இந்த மாதிரி தீவிர வழக்கா இருக்கு. இது எல்லாமே கேசஸ் தானே தவிர இது எல்லாமே நிரூபிக்கப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த கேசஸ்லாம் இவங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ADR அப்படின்ற அந்த ஆர்கனைசேஷன் வெளியிட்ட ரிப்போர்ட்டு. இந்த பண மதிப்பெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் எலெக்ஷன் டைம்ல இவங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சப்மிட் பண்ண தொகை, எனக்கு வந்து இவ்வளோதான் சொத்து மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சப்மிட் பண்ண ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்ல தான் நம்ம முதல்வர் அவர்கள் 14வது இடத்துல இருக்காரு, 8.8 கோடி ரூபாய் சொத்து மதிப்புடன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.